இருக்கணும், இதெல்லாம் சொல்லி வளர்த்தா நமக்கு நம்மளை அறியாமலே இந்த பழக்கம் நம்மகிட்ட இருக்குது. ஸோ ஒரு சில நம்முடைய சிந்தனையில் உள்ள ஒரு சில குழப்பத்தினால சில நேரத்தில் ஹீலிங் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது.
Power on.
ஓகே, ஸோ அப்போது ஹீலிங் லேட் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை பெருசு நேரத்தில் நம்முடைய நம்பிக்கையில நம்முடைய சிந்தனையில ஏதோ ஒரு தவறான ஒரு எண்ணம் இருக்கலாம். இப்போ நம்ம மனசுல வந்து இந்த நோய் பெரிய நோய் அப்படின்னு இருந்ததுன்னா நீங்க ஹீலிங் ப்ரேயர் பண்ணும்போது அந்த நோய் குணமாறதுக்கு லேட் ஆகும். கரெக்ட். அப்போ நம்முடைய மைண்டை ரினியூ பண்றது மிக மிக அவசியம். இப்போ ஒரு சப்போஸ் ஒரு விஷயத்துக்காக ஜெபிக்கிறீங்க, ஒரு 10 நாள் ஆகுது, 20 நாள் ஆகுது. அந்த நேரத்தில் நீங்க வேதனையில் இருக்கும்போது இந்த வேதனையை கடவுள்கிட்ட ஒப்பு கொடுக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எவ்ரி பெயின், எவ்ரி டென்ஷன், உங்க மனசுல பாதிக்கிற விஷயங்கள், உடலை பாதிக்கிற காரியங்கள் அனைத்தையும் கடவுள்கிட்ட இயேசு கிறிஸ்துடைய இருதயத்தின் வழியாக பிதாகிட்ட ஒப்பு கொடுத்து அதை ஆத்ம ரட்சிப்புக்காக ஒப்பு கொடுக்கலாம், ஒத்திரை ஆத்மாக்காக ஒப்பு கொடுக்கலாம்.